ஒவ்வொரு பிளேஸுக்கு போகலையுமே ஒவ்வொரு மாதிரி சீனரிஸ் வந்து நமக்கு செட் ஆகுது. இப்போ ஸோ ஃபோட்டோஸ் எடுக்கலான்னு நம்ம போயிட்டு வேலை இல்லையே கைஸ். ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to another new episode. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் பதுல்ல டிஸ்ட்ரிக்டில் haputaleன்னு சொல்கிற பிளேஸில் haputale boat கிட்ட தான் நிற்கிறேன். So welcome back to my channel. நம்ம vlog-ஐ வந்து இன்றைக்கி தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க சொன்னால் நம்ம சேனலில் வந்து ட்ராவல் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து நம்ம போட்டு வரோம். ஸோ அதில் இப்போ நம்ம வந்திருக்கிற ரைட் வந்து பதுல்லையில் இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நான் லிப்டன் சீட்னு சொல்கிற பிளேஸை வந்து போட்டிருந்தேன். உண்மைக்குமே வேறு லெவல் வீடியோ காய்ஸ், பார்க்கலாட்டி கண்டிப்பாக போயிட்டு பார்த்துட்டு வாங்க. ஸோ இன்றைக்கி இந்த பிளேஸ்லேருந்து நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பிளேஸ்லேருந்து இதே டிஸ்ட்ரிக்டுரிய இதே haputaleயில் இருக்கிற எடிஷன் பங்களோன்னு சொல்கிற ஒரு பிளேஸுக்கு தான் நான் போகிறேன். ஸோ உண்மைக்குமே இந்த ரோடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வேறு மாதிரி கைஸ். இந்த பிளேஸில் haputaleன்னு சொல்கிற அந்த போட்டோட நான் அப்படியே என் பைக்கை நிப்பாட்டி ஒரு வீடியோ ஒன்று முதல்ல எடுத்துகிட்டு இந்த பிளேஸ்லேருந்து நம்ம ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ காய்ஸ், நான் மோட்டோ vlogல கன்டினியூ பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க சொன்னால் கண்டிப்பாக subscribe பண்ணுங்கள். வாங்க அந்த எடிஷன் பங்களோவை போயிட்டு என்னென்ன விஷயம் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணணும் இந்த மாதிரி பிளேஸ் ஸ்ரீலங்காவை நம்ம இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரோம். ஸோ ஸ்ரீலங்காவில் வந்து நீங்கள் என்னென்ன பிளேஸ் போனால் எப்படி வேர்த்தாக இருக்கும், என்ன மாதிரி அந்த பிளேஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலில் வந்து அதாவது நீங்கள் ஒரு பிளேஸ் வந்து நீங்கள் சர்ச் பண்ணிவிட்டு
இப்போ நம்ம வந்து haputale டவுனில் தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு பள்ளி ஒன்று எப்படி இருக்குன்னு. பள்ளி வாசலில் மேல் துண்டு மட்டும் தான் விளங்குது, கீழே பள்ளி இருக்குதோ? யா காய்ஸ், கீழே பள்ளி தான் இருக்குது. ஜும்மா மஸ்ஜித் haputale. இங்கே பாருங்க எப்படி இருக்குது, வேற மாதிரி காய்ஸ். வாவ், எடிஷன் பங்களாவுக்கும் இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேன். அந்த பிளேஸு கிட்ட போயிட்டேன்னு சொன்னால் எனக்கு ரோடு வந்து விளங்கிடும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா ஃபுல்லாக இந்த சைட்டில், இந்த ரைட் சைடில் எங்கேயால பாருங்கள், வேற மாதிரி இருக்குது காய்ஸ். ஒரு ஹில்ல வந்து ஒரு மலையில் தான் இந்த பிளேஸே இருக்குது. வேறு மாதிரி பிளேஸ் காய்ஸ். ரைட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அட்வென்ச்சர், இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு வேறு மாதிரி பிளேஸ்.
இந்த பிளேஸில் ஃபுல்லாகவே ஹேப்பின் பென்ஸ் தான் இருக்கும். அதால் கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டுற வந்து ரொம்ப கேர்ஃபுல். இந்த பிளேஸில் இப்படி ஸ்பீடாக போனீங்கன்னு சொன்னால் வெஹிக்கிள் ஒன்று வந்தால் போயிட்டு விட்ருவோம். அதால் மேக்ஸிமம் ஸ்பீடாக போகாமல் இருக்கிற நமக்கு சேஃப். இதால் தான் உள்ளுக்கு போகணும். ஃப்ரெஷ் ஸ்ட்ராபெரியா வரக்குழப்பம். இதால் தான் மேலே போகணும். வாவ், போகிற பிளேஸில் பாருங்கள், என்ன அது கொய்யா பேர பேர. ஹில் ஸ்டேஷனில் வந்து பைக் ஓடக்கெல்லாம் அப்படி இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க கைஸ். வேறு மாதிரியா ஒரு பிளேஸுக்கு போகிறோம்னு சொன்னால் அந்த பிளேஸுக்கு போகிற வழி ஃபுல்லாகவே வேறு மாதிரி கைஸ். ஒவ்வொரு பிளேஸுக்கு போகலையுமே ஒவ்வொரு மாதிரி சீனரிஸ் வந்து நமக்கு செட் ஆகுது. இப்போ பாருங்க, அப்படியே வந்துட்டு இப்போ ரெண்டு சைடுமே ஃபுல்லாக காடு, காட்டுள்ளுக்கால தான் போகணும். வேறு மாதிரி தானே. இந்த க்ரௌட் செம்ம க்ரௌடாக இருக்குது. ஃப்ரைடே. ஓகே, ஃபைனலாக அந்த பிளேஸுக்கு வந்துட்டோம். ஸோ I think bike அந்த பிளேஸில் தான் பார்க் பண்ண நினைக்கிறேன். பார்க் பண்ணிட்டு உள்ள போவோம்,
போயிட்டு பார்ப்போம். அதிகமாக இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன். சட்டப்படி இருக்குங்க கைஸ். உள்ளுக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். இதில் போட்டிக்கு பாருங்கள், நான் ஸ்ரீலங்கன் அடல்ட்ஸுக்கு 500, நான் ஸ்ரீலங்கன் சில்ட்ரன் 300. நமக்கு வந்து லோக்கல்ஸுக்கு வந்து 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ஸோ ஆரம்பத்திலே வரப்போ வந்து எடிஷம் போட்டிருக்கு. ஸோ இந்த பங்களோவில் வந்து என்ன கைஸ், என்ன ஸ்பெஷல் இந்த பங்களோவில் என்ன இருக்குன்னு சொன்னால், இது வந்து ஒரு பிரிட்டிஷ் காலத்தில் இருந்த ஒரு ஆங்கிலேயர், அதாவது வில்லியஸ்ன்னு சொல்கிற ஒரு ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட ஒரு கண்ட்ரி ஹவுஸ் தான் இது. ஸோ இந்த கண்ட்ரி ஹவுஸ் வந்து ஏன் ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் கைஸ், இந்த கண்ட்ரி ஹவுஸில் வந்து உள்ளுக்கெல்லாம் ரெஸ்டாரண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். I'm not sure, நம்ம போயிட்டு பார்ப்போம். ஸோ இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் கைஸ் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த வியூவை காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதுக்கு நம்ம ஃபஸ்ட் ஒரு டைமில் வந்த டைமில் இது ஃபுல்லாகவே அப்படியே ஃபொகி ஆகி ஃபுல்லாகவே பார்க்குற மாதிரி இருக்கும். இது பாருங்கள் போட்டிருக்கு சென்ஸ் பெனடிக்ஸ் மோனாஸ்ட்ரி எடிஷன் ஹப்புத்தாலேருந்து.
கைஸ். இதே வந்து நீங்கள் ஃபகி டைமில் வாரீங்கன்னு சொன்னால் வேறு மாதிரி இருக்குமா பிளேஸ் ஃபுல்லாகவே. அந்த மாதிரி சீனரிஸ் தான் அந்த பிளேஸ் வந்து பெர்ஃபெக்ட். ஸோ இங்கேருந்து நம்ம இதோட வந்து இந்த ரைடை ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த பிளேஸுக்கு நம்ம போகணும். ஸோ போகிற வழியில் தான் இது இருந்துச்சு, அதால் வந்து போயிட்டு பார்ப்போம் கைஸ். பிளேஸுக்கு உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். இது வரைக்கும் நான் உள்ளுக்கு போனதில்லை, போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதில் இருக்கிறதுல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பங்களோ தான் கைஸ். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, வேற மாதிரி இருக்குது. ஒரு தடவை நான் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்தேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து அப்படியே ஃபொகியெல்லாம் போயிட்டு அந்த மிஸ்ட் போகல வேற மாதிரி இருக்கும். ஸோ கைஸ், இந்த பிளேஸுக்கு வந்து நிறைய பேர் வந்தாலுமே எல்லாருமே மெயினாக வந்து இந்த பிளேஸுக்கு வாரது வந்து ஃபெமிலியோடு நீங்கள் வந்தீங்க சொன்னால் இன்னுமே என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இந்த பிளேஸில் பாருங்கள், ஃபுல்லாகவே எல்லாருமே ஃபெமிலியோடு தான் வந்திருக்காங்க. ஃபெமிலியோட வந்து ரெஸ்ட்டாக இருந்துட்டு இந்த பிளேஸில் அழகாக நீங்கள் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் கைஸ். பில்டிங்ஸோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, வேறு மாதிரி இருக்குது கைஸ். இந்த பில்டிங்கோட ஸ்ட்ரக்சரோட தான் இந்த ஃபோட்டோஸ் எடுக்க இங்கே நிறைய பேர் வருவாங்க இந்த பிளேஸில். அந்த காலத்தில் கட்டின கட்டடங்கள். இந்த பிளேஸில் I think போயிட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். Be silent, wear your mask, remove your shoes, no photo. So photos எடுக்கலான்னு நம்ம போயிட்டு வேலை இல்லையே கைஸ். பழைய எம்பஸ்டர் கார் ஒன்று இருக்குது பாருங்கள். ஒன்று சரி, நோ என்ட்ரி. இதில் எவ்வளோ கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் இருக்குன்னு பாருங்க. பர்பிள் கலர், அதுக்கப்புறம் ரோஸ் கலர், அதுக்கப்புறம் ரெட் கலர். செம்மையாக இருக்குது தானே, வேறு மாதிரி. குப்பைகள் போடுவானம். வாவ். இந்த பதுல்ல டிஸ்ட்ரிக்டை பொறுத்த அளவுக்கு நிறைய பிளேசஸில் வந்து இந்த ஃப்ளவரை கண்டேன். இது என்ன ஃப்ளவர்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க guys. அப்படியே அந்த க்ரீன் கலரில் வந்து அங்கே பாருங்கள், ஒரு கலருக்கு மாறுது தானே, ரோஸ் கலரில்.
இவ்வளோ தான் guys இந்த பிளேஸ். ஸோ வந்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே வேர்த்தாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வீடியோஸ் எல்லாம் கேப்சர் பண்ணலாம், ரீல்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கு வேறு மாதிரி பிளேஸ். ஸோ காய்ஸ் இந்த வீடியோ வந்து இதோட ஃபினிஷ் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை.